வணக்கம். ஏர்ஃபோர்ஸோட நான் காம்படன்ட் ரிட்டன் எக்ஸாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் மெயினாக சிலபஸில் உங்களுக்கு என்னென்ன டாபிக்ஸ்லாம் கேட்பாங்க, நீங்கள் என்னென்ன வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணும்னு பார்க்க போகிறோம். எவ்வளோ மார்க் எடுத்தால் எனக்கு வேலை கிடைக்கும், ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் எவ்வளோ கட் ஆஃப் வரும்னு ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ் பண்ண போகிறோம். இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்க வேண்டிய டாபிக்ஸை நான் சிலபஸாக கொடுத்துருக்கேன். இந்த சிலபஸை நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. இந்த நான் காம்படன்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா இந்த பிடிஎஃப் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது நான் வீடியோவோட கடைசியில் சொல்லியிருக்கேன், அதை பார்த்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு எக்ஸாமோட செலெக்ஷன் ப்ரொசீஜரை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அட்மிட் கார்டு வந்திருக்கும், அதில் ரிப்போர்ட்டிங் டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த ரிப்போர்ட்டிங் டைமுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஸ்டேஷனை ரீச் ஆகிருக்கணும். ஃபஸ்ட்டு ப்ராசஸே உங்களுக்கு ஸ்டேஷன் கேட்டில் வச்சு டாக்குமெண்ட் எல்லாமே வெரிஃபை பண்ணுவாங்க. எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டாக இருந்தால் மட்டும் தான் ஸ்டேஷன் உள்ளே அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. காலையில் ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், உடனே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். ஓகே, ரிசல்ட் வந்து மதியமே உங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணிடுவாங்க. அடுத்து ஃபிசிக்கல் டெஸ்ட் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு அடுத்த நாள் ரெண்டாவது நாள் உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். நீங்கள் எந்த ட்ரேடுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ, ஹாஸ்பிட்டாலிட்டியோ ஹவுஸ் கீப்பிங்கோ, அது சம்மந்தமாக உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் வைப்பாங்க. ஸ்கில் டெஸ்ட்டில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு மெடிக்கல் இருக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் தான் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேஜ் ரிட்டன் எக்ஸாம் தான். இந்த ரிட்டன் எக்ஸாம் தான் உங்கள் வேலையை தீர்மானிக்கக்கூடியது. இதில் வர மார்க், நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கீங்களோ அதுதான் உங்கள் மெரிட் லிஸ்ட்டில் கன்சிடர் பண்ணுவாங்க. அதனால் இந்த ரிட்டன் எக்ஸாமை கொஞ்சம் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ எக்ஸாம் பேட்டர்ன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த எக்ஸாமில் ரெண்டே ரெண்டு சப்ஜெக்ட் தான், ஒன்று இங்கிலீஷ், இன்னொன்று ஜிகே. இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இங்கிலீஷ்லேருந்து உங்களுக்கு 10 மார்க் கொடுப்பாங்க, ஜிகேலேருந்து ஒரு 10 கொஸ்டின். ஒரு கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னா ஒரு மார்க் தான் கொடுப்பாங்க. ஸோ டோட்டலாக 10 மார்க்கு, இதுக்கு 10 மார்க்கு, 20 கொஸ்டினுக்கு 20 மார்க்கு. இந்த 20 கொஸ்டினுக்கு அவங்க கொடுக்குற டைமிங் 20 நிமிஷம். அப்போ ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷம் நீங்கள் கரெக்டாக டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணாலே இதில் ஈஸியாக நீங்கள் ஃபுல் எக்ஸாமையும் முடிச்சிடலாம், 20 கொஸ்டினும் அட்டன் பண்ணிடலாம். அடுத்து இதில் நெகட்டிவ் மார்க்குன்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒரு கொஸ்டின் தப்பாக ஆன்சர் பண்ணாலும் அதுக்கு அவங்க மார்க் மைனஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ எல்லா கொஸ்டினுமே 20 கொஸ்டினுமே நீங்கள் அட்டன் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த எக்ஸாமில் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் இப்படி தான் இருக்கும். ஸோ கொஸ்டின் பேப்பர் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்சிக்யூ டைப்பில் தான் கேட்பாங்க. அதாவது ஒரு கொஸ்டின் கொடுத்துருவாங்க, அதில் 4 ஆப்ஷன் இருக்கும், அதில் எது கரெக்டோ அதை நம்ம சூஸ் பண்ணணும். கொஸ்டினோட லாங்குவேஜ் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி, இந்த ரெண்டு லாங்குவேஜில் தான் இருக்கும், தமிழில் வராது. இங்கிலீஷ் சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே இங்கிலீஷில் தான் இருக்கும். பட் இந்த ஜென்ரல் அவேர்னஸ் சப்ஜெக்ட் இந்த மாதிரி கொஸ்டினில் பார்க்கிங்களா, மேலே ஹிந்தியில் இருந்தால் அதே கொஸ்டினை கீழே இங்கிலீஷில் கேட்டிருப்பாங்க. ஸோ இப்படி தான் இருக்கும். அதை நம்ம டிக் பண்ணிட்டு வரணும், எது கரெக்டாக இருக்கோ அதை டிக் பண்ணணும். ஓகே, இப்போ பார்ட் ஏல உங்களுக்கு ஜென்ரல் அவேர்னஸ் சப்ஜெக்ட் வருது, இதுல இருந்து உங்களுக்கு 10 மார்க். இப்போ எது எதுக்கு நம்ம வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணும்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் படிக்க வேண்டியது கரண்ட் அஃபேர்ஸ் தான். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து உங்களுக்கு 2 to 3 question கிட்ட கேட்கலாம். லாஸ்ட் டைம் 2 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ 2 to 3 question current அஃபேர்ஸ்லேருந்து வரலாம். எதுலேருந்துலாம் கேட்பாங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக, இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸு, and international relations, இந்த டாபிக்ஸ் எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்து லைஃப் சயின்ஸு, நம்ம டே டு டே லைஃப்பில் அப்ளை பண்ணுற சயின்சஸ் சம்மந்தமாக கொஸ்டின்ஸ் வரும். இதுலேருந்து ஒரு 1 to 2 questions கிட்டே கேட்கலாம். அடுத்து ஸ்டாட்டிக் ஜிகே ரொம்ப முக்கியம். ஓகே, இதுலேருந்தும் 2 to 3 question கிட்ட வரும். ஸ்டாட்டிக் ஜிகேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆர்ட் அண்ட் கல்ச்சர் சம்மந்தமான ஸ்டாட்டிக் ஜிகே அதிகமாக கேட்காங்க. அடுத்து ஜியோகிராஃபிலேருந்தும் ஸ்டாட்டிக் ஜிகே அதிகமான அளவில் வருது. ஹிஸ்ட்ரியிலேருந்தும் ஸ்டாட்டிக் ஜிகே உங்களுக்கு வருது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்து மீதி உள்ளது எல்லாமே history, art and culture, geography, economy, general polity, subject வைஸாக உள்ளது தான். ஸோ மீதி கொஸ்டின் எல்லாம் இந்த சப்ஜெக்ட்லேருந்து வருது. இதில் உள்ள சிலபஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதிகம். நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணாலே 3 மாதம் டைம் எடுக்கும். பட் எல்லாத்தையும் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. நான் சொன்ன மாதிரி செலக்டிவாக அந்த டாபிக் எது எது கேட்காங்களோ அதை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்போ தான் இருக்கிற டைமில் உங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடியும். அடுத்து பார்ட் பி ஜென்ரல் இங்கிலீஷ், இதுலேருந்து உங்களுக்கு 10 கொஸ்டின் கேட்பாங்க. இந்த ஜென்ரல் இங்கிலீஷில் நீங்கள் ஃபுல் மார்க்கே எடுக்கலாம். உங்களுக்கு கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா உங்களுடைய பேசிக் இங்கிலீஷ் லாங்குவேஜ் எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்குங்கிறத விதத்தில் தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதாவது வெக்காபுலரி, கிராமர், ரீடிங் இந்த 3 பார்ட்லேருந்து கேட்பாங்க. ஸோ ஒக்காப்ஸ்ன்னு எடுத்த வர நம்ம synonyms, antonyms, idioms and phrases, one word substitution, homophones இந்த மாதிரி சம்மந்தமான கொஸ்டின்ஸ்லாம் வரும். ஓகே, ரொம்ப பேசிக் லெவலில் தான் இருக்கும். இதில் கிராமர் பகுதியில் கொஞ்சம் அட்வான்ஸாக உங்களுக்கு கேட்கலாம். ஓகே, இதில் எல்லாம் உங்களுக்கு tenses, subject verb agreement, active voice, passive வாய்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். Indirect speech and direct speech இது சம்மந்தமான கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு வரும். அடுத்து ரீடிங்கை பொறுத்தவரை லாஸ்ட் இயர் எதுவும் கேட்கல. ரீடிங்னா ரீடிங் கம்ப்ரஹென்ஷன், ஜம்பிள்டு சென்டென்ஸ் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ். பட் அவங்க சிலபஸில் கொடுத்துருக்காங்க. இதே ஒரு வாட்டி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பட் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்கள் படிக்க தேவையில்லை. நீங்கள் முக்கியமாக வொக்காபுலரிலையும் கிராமர்லையும் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த Air Force Non Combatant exam prepare பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் தேவைப்பட்டுன்னா நம்மளுடைய ஆல் இன் ஒன் கோர்ஸில் நான் சிலபஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் இதில் உள்ளதை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஃபுல் சிலபஸும் கவர் ஆயிரும். இருக்கிற கம்மியான டைமில் நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு இதில் சொல்லி கொடுத்துருப்பேன். இந்த கோர்ஸோட ஃபீஸ் 500 வரும். இந்த கோர்ஸ் உங்களுக்கு லைஃப் டைம் வேலிடிட்டியாக கிடைக்கும். ஓகே, நீங்கள் ஒன் டைம் ஃபீஸ் பே பண்ணாலே லைஃப் டைமாக இதில் உள்ள ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய railway police exam, SSC GD exam, Delhi police இப்படின்னு எல்லா எக்ஸாமுக்கும் இந்த ஒரே கோர்ஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணி படிச்சுக்கோங்க. இந்த கோர்ஸ் பற்றின வேறு எதுவும் டீட்டெயில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பர் நான் கொடுத்துருக்கேன், இதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு கோர்ஸோட டீட்டெயில் எல்லாமே அனுப்பி வைப்பாங்க. ஓகே, இப்போ சேஃப் ஸ்கோர் எவ்வளோன்னு பார்த்துருவோம். நம்ம கட் ஆஃப் எவ்வளோ எடுக்கணும்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ கட் ஆஃப் பார்க்குறதுக்கு முன்னாடி சில பேசிக் விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கட் ஆஃப் எப்படி தீர்மானிக்கப்படுதுன்னு பார்த்துருவோம். இப்போ நீங்கள் டேரெக்டாக ஸ்டேஷனில் போயிட்டு தான் எக்ஸாம் எழுதுவீங்க. அப்போ அந்த ஸ்டேஷனில் எவ்வளோ பேர் வராங்களோ அவங்க கூட மட்டும் தான் உங்களுக்கு போட்டி. தஞ்சாவூர் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் இருக்குது, அதில் 10 10 வேகன்சி தான் இருக்குது நீங்கள் அப்ளை பண்ண போஸ்ட்டுக்கு. பட் 100 பேர்கிட்ட பார்ட்டிசிபேட் பண்ணால் வராங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வைப்பாங்க. இந்த ரிட்டன் எக்ஸாமில் இந்த 100 பேரும் ஒவ்வொரு மார்க் எடுப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் 10 மார்க் எடுக்காங்களா, ஒருத்தர் வந்து 19 மார்க் எடுக்கிறாரு, 10 ஃபர்ஸ்ட் வர்றவர். இதே இது 10வது வர்றவர் ஒரு 17 மார்க் எடுக்காரு. மீதி எல்லாமே 17க்கு மேலே எடுத்து வச்சிருப்பாங்க. மீதி அந்த 8 பேரும் இங்கே இவர் வந்து ஒரு 18, இவங்க 18 அப்படின்னு 17க்கு மேலே எல்லாருமே எடுத்து வச்சிருப்பாங்க. இப்போ அந்த 10வதா எடுக்கிறாருல அவரோட மார்க் தான் இங்கே கட் ஆஃப் வரும். ஏன்னா இங்கே 10 வேகன்சி தான் இருக்கு. அப்போ 10வது கடைசியாக யார் எடுக்காங்களோ அவங்களோட மார்க் தான் கட் ஆஃப் வரும். இவருக்கு 11வது எடுக்கிறவர் ஒரு 16 மார்க் எடுத்திருந்தாலும் இவர் not eligible. இந்த 17க்கு மேலே எடுத்தால் மட்டும்தான் வேலை. ஸோ இதுதான் கட் ஆஃப்னு சொல்லுவோம். அப்போ கட் ஆஃப்ங்கிறது எப்படி தீர்மானிக்கப்படுது? அந்த கொஸ்டினோட லெவலை பொறுத்து கட் ஆஃப் வரும். அதுக்கப்புறம் உங்க கூட எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, அவங்க எவ்வளோ நல்லா எழுதுறாங்கிறத பொறுத்தும் கட் ஆஃப்ங்கிறது வரும். அடுத்து ஃபிசிக்கலு, ஸ்கில் டெஸ்ட்டு, இதில் எத்தனை பேர் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதை பொறுத்தும் கட் ஆஃப்ங்கிறது கூடும் குறையும். ஓகே, அதனால கட் ஆஃபை பொறுத்தவரை நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கணுமோ அவ்வளோ மார்க் எடுத்து வச்சுக்கோங்க. இருந்தாலும் நான் இவ்வளோ சொன்னாலும் நீங்கள் கட் ஆஃப் எவ்வளோ வரும்னு கேட்பீங்க. சேஃப் ஸ்கோராக பார்த்தீங்கன்னா 17க்கு மேலே எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு சேஃப் ஸ்கோர். இதை விட கம்மியாகவும் வரலாம், இதை விட அதிகமாகவும் வரலாம். அது உங்கள் கூட எழுதுறவங்களை பொறுத்து தான். அதனால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ மார்க் எடுக்கணுமோ அவ்வளோ மார்க் எடுத்து வச்சுக்கோங்க. 20க்கு 20 கூட உங்களால் எடுக்க முடியும். இல்லை நான் சொல்கிறத நீங்கள் டார்கெட் பண்ணக்கூடாது, இதுக்கு மேலேயும் நீங்கள் எடுக்க பார்க்கணும். பட் குறைஞ்சது 17க்கு மேலே டார்கெட் பண்ணி நீங்கள் எடுக்க பாருங்க. ஓகே, இப்போ இந்த சிலபஸ் பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். இது வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு NC அப்படின்னு மட்டும் டைப் பண்ணி இந்த நம்பருக்கு அனுப்புங்க. உங்களுக்கு இந்த பிடிஎஃபை வாட்ஸ்அப்லேயே சென்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஓகே, இந்த எக்ஸாம் ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன ஒரு டவுட்ஸு கொஸ்டின்ஸ் இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த எக்ஸாமுக்கு அட்மிட் கார்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இந்த எக்ஸாம் சம்மந்தமான அடுத்தடுத்து வீடியோஸ் நம்ம அப்டேட் பண்ணுவோம். அதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ உடனே நீங்கள் வீடியோ பார்த்துக்கலாம். ஓகே, எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.